Tube Tamil வணக்கம். அமெரிக்காவினுடைய வாஷிங்டன் டிசியில் துப்பாக்கி சூடு. டொனால்ட் ட்ரம்பினால் நியமிக்கப்பட்ட இரண்டு படை வீரர்கள் உயிராபத்தான நிலையில் வைத்தியசாலையில். துப்பாக்கிதாரி இருபத்தி ஒன்பது வயதுடைய ஆப்கானிஸ்தான் நபர். இரண்டு லட்சத்திற்கு மேற்பட்ட ஆப்கானிஸ்தான் பிரஜைகளினுடைய விசா விண்ணப்பங்கள் நிறுத்தம். அமெரிக்காவில் கைது செய்யப்பட்ட ஈரானினுடைய பேராசிரியர் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். ஈரானினுடைய உதைபந்தாட்ட அணி எதிர்வரும் ஐந்தாம் திகதி அமெரிக்காவில் நடைபெற இருக்கின்ற உலக கிண்ண உதைபந்தாட்ட குலுக்கல் நிகழ்வில் பங்கேற்க மாட்டோம் என்று பகிஷ்கரிப்பு. காரணம் விசா மறுப்பு. ஹொங்கொங்கில் எரிகின்றது தீ. மேலும் முன்னூறு பேரை காணவில்லை. நாற்பத்தி நான்கு பேருனுடைய மரணங்கள் உறுதி செய்யப்பட்டது. ரஷ்யாவினுடைய பணத்தை பறித்து உக்ரைனுக்கு கடன் வழங்க ஐரோப்பிய ஒன்றியம் திட்டம். ரஷ்யா சமாதானத்தில் நாட்டமில்லாத நாடு என்று ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் காயா கலாஸ் கருத்து. காலை நேரம் கடல் அலைகளை தாண்டி ஓடி வந்த செய்திகளின் உன்னத தொகுப்பு. அமெரிக்காவில் மீண்டும் துப்பாக்கி சூடு. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினால் வாஷிங்டன் டிசி பகுதி உள்ளிட அமெரிக்காவின் பல மாநிலங்களில் குற்றச் செயல்கள் அதிகரிக்கின்றது என்று தேசிய படை பிரிவை ஆங்காங்கு நிறுத்தி கொண்டிருக்கின்றார். இந்த வகையில் வாஷிங்டன் டிசி வெள்ளை மாளிகை அமைந்திருக்கின்ற பகுதியில் ஐநூறு படைகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். வெள்ளை மாளிகைக்கு சற்று தொலைவில் இரண்டு இராணுவத்தினர் மீது இருபத்தி ஒன்பது வயது ஆப்கானிஸ்தான் நபர் நடத்திய துப்பாக்கி பிரயோகத்தில் இந்த இருவரும் இறந்துவிட்டதாக முன்னர் அறிவிக்கப்பட்டது. பின்னர் உயிராபத்தான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக இப்பொழுது செய்தி வந்திருக்கின்றது. இந்த ஆப்கானிஸ்தான் நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவருடைய நோக்கம் என்ன? சற்று முன்னர் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இது பயங்கரவாத தாக்குதல் என்று இதற்கு வரையறை செய்திருக்கின்றார். இந்த சம்பவத்தின் சந்தேக நபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அமெரிக்காவிற்கு அடைக்கலம் கோரி வந்த ஆப்கானிஸ்தான் நாட்டை சேர்ந்த ரஹ்மனுல்லா லகான்லால் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது இவர் சிறை கொட்டடியில் விசாரணைக்கு உள்ளாகி இருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் இவர் ஜோ பைடன் நிர்வாக காலத்தில் வந்தவர் என்றும் நன்னடத்தை பிணையில் விடுவிக்கப்பட்ட ஒரு குற்றவாளி என்றும் குறிப்பிடுகின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வந்த இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அரசியல் அடைக்கலம் கோரியிருந்தார் அமெரிக்காவில் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இவருடைய இந்த செயலை தொடர்ந்து ஆப்கானிஸ்தான் நாட்டவர்கள் மீதான தண்டனையை அறிவித்திருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். இனிமேல் ஆப்கானிஸ்தான் நாட்டவர்களுடைய விசா குடியுரிமை விண்ணப்பங்கள் யாவும் பரிசீலிக்கப்படாமல் அப்படியே நிறுத்தப்படுவதாக அறிவித்திருக்கின்றார். சிறப்பாக முன்னாள் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் காலத்தில் வந்தவர்கள் ஒவ்வொருவராக நோக்கப்படுவார்கள் என்றும் தெரிவித்திருக்கின்றார். இதனால் சுமார் இரண்டு லட்சத்தி இருபத்தி மூவாயிரம் ஆப்கானிஸ்தான் பிரஜைகள் அமெரிக்காவில் பல்வேறு நெருக்கடிகளை சந்திக்க வேண்டி வரும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது.
இந்த செயலானது மனித தன்மைக்கு எதிரானது என்றும் இந்த நாட்டில் எங்குமே நடக்கக்கூடாத செயல் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். அதேவேளை ஜோ பைடன் காலத்தில் அமெரிக்க படைகள் ஆப்கானிஸ்தானில் இருந்து வெளியேறிய காரணத்தினால் தலபான்களினால் உயிராபத்து என்று கூறி அங்கிருந்து வெளியேறிய பெருந்தொகையானவர்கள் அமெரிக்காவில் குடியேறியிருந்தார்கள். இவர்களில் பயங்கரவாதிகளும் கலந்திருக்கின்றார்களா இல்லையா என்பதை அந்த கடைசி நேரத்து பரபரப்பில் ஜோ பைடன் நிர்வாகத்தினால் சரியாக வடிகட்ட முடியாமல் இருந்திருப்பதும் கவனிக்கத்தக்கது. எனவே எனவே ஜோ பைடன் காலத்தில் வந்தவர்கள் மறுபரிசீலனைக்கு உள்ளாகின்றார்கள் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தையில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி இருபது வரை வந்தவர்கள் யார், அவர்களுடைய நடவடிக்கை என்ன என்பது ஆய்வு செய்யப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். சுமார் இரண்டு லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்திலிருந்து இரண்டு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரம் வரை இதில் பாதிக்கப்பட போகின்றார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் இவ்வாறான தேசிய படைப்பிரிவை டொனால்ட் ட்ரம்ப் தேவையற்று நியமிக்கின்றார் என்றும் தேர்தலில் அவர் தோல்வியடைகின்ற நேரத்தில் இவர்களை வைத்து தேர்தலை தனக்கு சாதகமாக திருப்ப அவர் முயல்வார் என்று எதிரணியினர் குற்றம் சுமத்தினாலும் கூட இந்த படைப்பிரிவை டொனால்ட் ட்ரம்ப் நிறுத்தியதன் பின்னதாக அமெரிக்காவினுடைய பல மாநிலங்களில் குற்றச் செயல்கள் குறைந்திருப்பதையும் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள். அந்த வகையில் இவர்கள் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டை டொனால்ட் ட்ரம்ப் சாதாரணமான ஒன்றாக கருத மாட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஹாங்காங்கில் பரவிய தீ நான்கு பெரிய குடியிருப்புகளில் பரவி இருக்கின்றது. இதுவரை நாற்பத்தி நான்கு பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இருநூற்றி எழுபத்தி ஒன்பது பேரை காணவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சுமார் இரண்டு மில்லியன் யுவான்களை உடனடியாக சீன அதிபர் அங்கிருக்கும் சீன பிரிவு செஞ்சிலுவை சங்கத்திற்கு வழங்கி இருக்கின்றார். மனிதாபிமான உதவிகள் மீட்பு பணிகளை அவசர அவசரமாக செய்வதற்காக இந்த குடியிருப்பு பகுதிகளில் இருந்த மூங்கில்களில் இருந்து பற்றிய தீயே இந்த தீக்கு காரணம் என்று கூறப்பட்டது. மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் இந்த விவகாரத்தில். இதில் சுமார் இரண்டாயிரம் வீடுகள் காணப்படுகின்றன. இதற்குள் சிக்கப்பட்டவர்களை இனி எப்படி மீட்பது என்பதும் தெரியவில்லை. இந்த நிலையில் ரஷ்யா அமெரிக்கா தீர்வு திட்டத்தில் ரஷ்யாவிற்கு தீர்வு திட்டம் பற்றி எந்த விதமான பிரக்ஞையும் கிடையாது. அவர்கள் சமாதானத்தில் நாட்டம் இல்லாதவர்கள். அவர்கள் மீதான தடை அதிகரிக்க போகின்றது என்று ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் காயா கலாஸ் குறிப்பிட்டிருக்கின்றார். ஏற்கனவே ரஷ்யாவினுடைய பெருந்தொகையான பணம் பெல்ஜியம் நாட்டில் உறைய வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பணத்தை எடுத்து பிணையாக வைத்து வங்கியிலிருந்து பெருந்தொகை பணத்தை கடனாக எடுத்து உக்ரைனுக்கு வழங்கி உக்ரைனுடைய நிர்வாகத்தை தொடர்ந்து நடத்துவதற்கு உதவி செய்ய இருப்பதாக சற்று முன்னர் அவர் அறிவித்திருக்கின்றார். ஆனால் உக்ரைன் ரஷ்யா தீர்வு திட்டமானது அடுத்த கட்டம் என்ன என்கின்ற ஒரு கேள்விக்குள் வந்து நிற்கின்றது. உக்ரைனிய அதிபர் இந்த வாரம் அமெரிக்க அதிபரை சந்தித்த பின்னர் தான் இதனுடைய அடுத்த கட்டம் தெளிவாகும். இந்த நிலையில் ஈரான் அமெரிக்கா இடையேயான உறவில் விரிசல் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றது. உலக கிண்ண உதைபந்தாட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமெரிக்கா வாஷிங்டன் டிசியில் நடைபெற இருக்கின்றது. இதற்கான அணிகளை பிரிப்பதற்கான குழுக்களை தேர்வு செய்கின்ற விழா எதிர்வரும் ஐந்தாம் திகதி டிசம்பர் நடைபெற இருக்கின்றது. இதற்கு வருவதற்கு ஈரானினுடைய உதைபந்தாட்ட குழுவினுடைய தலைமை பிரிவினருக்கு விசா வழங்குவதற்கு மறுத்திருக்கின்றது அமெரிக்கா. கடந்த அக்டோபர் மாதம் துபாயில் வைத்து இவர்களுடைய விண்ணப்பங்கள் அனைத்தும் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. இதில் முக்கியமாக ஈரானினுடைய உதைபந்தாட்ட சம்மேளன தலைவர் மெஹிடி ராஜ், ஈரான் உதைபந்தாட்ட நிர்வாகி மெஹிடி கராட்டி ஆகியவர்கள் உட்பட ஏழு பேர்களுடைய விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டது. விசா இல்லாத நிலையில் உலகக்கிண்ண உதைபந்தாட்டம் என்று ஓடிவர முடியாது, எனவே அதை பகிஷ்கரிக்கலாமா என்று தாங்கள் யோசிப்பதாக ஈரான் அறிவித்திருக்கின்றது. இந்த விசா விவகாரம் தொடர்பாக தான் நடவடிக்கை எடுத்திருப்பதாக ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி குறிப்பிடுகின்றார். அதேவேளை அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோவினுடைய கவனத்திற்கு விவகாரம் சென்றிருக்கின்றது. ஃபீபா அமைப்பும் அமெரிக்காவினுடைய குடியுரிமை நிர்வாகமும் இதை உடனடியாக கவனத்தில் எடுக்கவில்லை. ஆனால் விவகாரம் தீவிரமடைந்திருக்கின்றது. லொத்தர் மூலம் அணிகள் பிரிக்கப்படும் இந்த நிகழ்வில் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் உதைபந்தாட்டத்தை பார்க்க வருபவர்களுக்கு சிறப்பான விசாவிற்கான ஒரு சேனல் உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் அதனூடாகத்தான் இந்த விண்ணப்பங்கள் வரும் என்றும் அமெரிக்கா குறிப்பிடுகின்றது. எனவே ஈரானுக்கும் அது பொருந்துமாக இருக்கலாம். இவ்வாறு மில்லியன் கணக்கானவர்கள் அமெரிக்காவிற்குள் உதைபந்தாட்டம் பார்க்க வர இருக்கின்றார்கள். இவர்கள் அனைவரும் உதைபந்தாட்டத்தை பார்ப்பதற்கான நுழைவுச் சீட்டுகளை பெற்று ஆசனங்களை உறுதி செய்து அந்த அடையாளத்தை அமெரிக்க தூதராலயத்தில் வழங்கித்தான் அமெரிக்கா வருவதற்கான விசாவை பெற முடியும். இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய ஒக்லஹோமா பல்கலைக்கழகத்தில் பணியாற்றுகின்ற உதவி பேராசிரியர் வாஹிட் அபிடினி கைது செய்யப்பட்டு கடந்த சில தினங்களாக சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். இவர் மீதான கடுமையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு திங்கட்கிழமை அன்று பல்கலைக்கழகங்களினுடைய பெரும் முயற்சி காரணமாக இவர் விடுதலையாகி இருக்கின்றார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பாக அமெரிக்காவினுடைய ஒக்லஹோமா பல்கலைக்கழகத்தின் தலைமை நிர்வாகி ஜோசுவா லேண்டில் ஈரானிய பேராசிரியரிடம் எச் ஒன்று பி என்கின்ற அமெரிக்கர்கள் அல்லாதவர்கள் அமெரிக்காவில் வேலை செய்வதற்கான விசா உண்டு, அப்படி இருக்க இவரை எதற்காக தடுத்து வைத்து விசாரித்தார்கள் என்பது தெரியவில்லை. ஆனால் இது சட்டமுரணான செயல் என்று குறிப்பிடுகின்றார். அமெரிக்காவினுடைய குடிவரவு சுங்க திணைக்களம் ஐ சி இ இவரை கைது செய்திருக்கின்றது. ஆனால் இவர் ஈரானினுடைய மாணவர் அமைப்பில் முக்கியமான ஒரு தலைவர் என்றும் அதேவேளை இப்போதைய ஈரானிய அதிபர் மசூத் பெசஸ்கியானுடைய அணியில் இருப்பவர் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. எனவே இவருடைய அரசியல் பின்னணிகள் தொடர்பாக அவர்கள் சந்தேகப்பட்டிருக்கின்றார்களா தெரியவில்லை. ஆனாலும் கூட இவர் அமெரிக்காவில் அரசியலில் பிஎச்டி கற்கை செய்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவருடைய இந்த கசப்பான அனுபவமும் இப்பொழுது விசாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளும் டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்தினுடைய புதிய செயற்பாடுகளாக இருக்கின்றன. இவைகள் பெரும் நெருக்குவாரத்தை ஏற்படுத்தி இருக்கின்றன.
இப்படியான போக்குகள் உலக அளவில் அதிகரித்து வருகின்றது. ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்டராஸ் கூட இஸ்ரேலுக்கு வரக்கூடாது என்று இஸ்ரேல் குறிப்பிட்டது கவனிக்கத்தக்கது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.